அன்பு தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல்வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு காதலை மதிப்போம். பிடித்ததை உண்டு பேரன்பாய் வாழ்ந்தவள்தான், பிடித்ததை உண்டு பேரன்பாய் வாழ்ந்தவள்தான், கிடைத்ததை உண்டு குடும்பத்திற்கு உழைக்கின்றாள். பிடித்ததை உண்டு பேரன்பாய் வாழ்ந்தவள்தான், கிடைத்ததை உண்டு குடும்பத்திற்கு உழைக்கின்றாள். பிறந்த இடத்தினிலே பெற்றோருடன் தானிருந்து, பிறந்த இடத்தினிலே பெற்றோருடன் தானிருந்து பேரன்பு கொண்டு பெருமதிப்பாய் வாழ்ந்தவள்தான், பேரன்பு கொண்டு பெருமதிப்பாய் வாழ்ந்தவள்தான் மனமுடிந்த பிற்பாடு மறுவீடு வருகின்றாள். பிறந்த இடத்தினிலே பெற்றோருடன் தானிருந்து பேரன்பு கொண்டு பெருமதிப்பாய் வாழ்ந்தவள்தான் மனமுடிந்த பிற்பாடு மறுவீடு வருகின்றாள். மறுவீடு வந்தவளை மருமகளாய் ஏற்கின்றோம். மறுவீடு வந்தவளை மருமகளாய் ஏற்கின்றோம். புதுமுகங்கள் அனைவரிடமும் பூரித்து தான் மகிழ்ந்து, புதுமுகங்கள் அனைவரிடமும் பூரித்து தான் மகிழ்ந்து புதுத்தம்பு பெறுகின்றாள் பொறுமையுடன் தானிருந்து. புதுமுகங்கள் அனைவரிடமும் பூரித்து தான் மகிழ்ந்து புதுத்தெம்பு பெறுகின்றாள் பொறுமையுடன் தானிருந்து. அவளின் குணத்தினை அடியோடு மாற்றி அமைத்து, அவளின் குணத்தினை அடியோடு மாற்றி அமைத்து அன்றாடம் வாழுகின்றாள் அன்பு கொண்ட அனைவருடனும். அவளின் குணத்தினை அடியோடு மாற்றி அமைத்து அன்றாடம் வாழுகின்றாள் அன்பு கொண்ட அனைவருடனும். குடும்பம் குழந்தை என புதுவரவு வந்தவுடன், குடும்பம் குழந்தை என புதுவரவு வந்தவுடன் குணவதியாய் தானிருந்து குடும்பத்தை காக்கின்றாள். குடும்பம் குழந்தை என புதுவரவு வந்தவுடன் குணவதியாய் தானிருந்து குடும்பத்தை காக்கின்றாள். காதலித்து கைபிடித்து வந்தவளும் அப்படித்தான், காதலித்து கைபிடித்து வந்தவளும் அப்படித்தான். கணவனின் அன்பிற்காக துணையாக வந்தவளை, கணவனின் அன்பிற்காக துணையாக வந்தவளை துன்பத்தில் ஆழ்த்தாமல் துணையிருந்து வாழ்த்தினாலே, துன்பத்தில் ஆழ்த்தாமல் துணையிருந்து வாழ்த்தினாலே இன்பம் பொங்கும் என்றென்றும் இவர்களுக்கு.
காதலித்து கைப்பிடித்து வந்தவளும் அப்படித்தான். கணவனின் அன்பிற்காக துணையாக வந்தவளை துன்பத்தில் ஆழ்த்தாமல் துணையிருந்து வாழ்த்தினாலே இன்பம் பொங்கும் என்றென்றும் இவர்களுக்கு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.